வணக்கம் மக்களே. ஸோ எல்லோருக்கும் வணக்கம். ஒன் செகண்ட் மக்களே. ஓகே, ஸோ எல்லோருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அர்ச்சனா மேம் அவர்கள் வந்து இப்போ ஒரு திடுக்கிடும் அதிர்ச்சி தகவல் ஒன்றை ஷேர் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக அதை கேட்கக்குள்ள ஷாக்கிங்காக இருக்குது. ஸோ அது பற்றிய ஒரு முக்கியமான ஒரு விடயம் ஒன்று. ஸோ என்ன சொன்னாங்க, அவங்களுடைய முகமே வந்து ஒரு ரொம்ப கவலையாக இருந்துச்சு. ஸோ அது பற்றிய அப்டேட் ஒன்று, சரிங்களா? அடுத்தது வந்து மணி அவர்கள் கதாநாயகனாக, அது என்ன மேட்டரு. ஸோ கண்டிப்பாக மணி வந்து ரியல் லைஃப் ஹீரோ. ஸோ அது என்ன அப்படின்றத பார்க்கலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ குக்கு வித்து கோமாளி சீசன் ஃபைவ்ல வெங்கடேஷ் சார் அவர்கள் இல்லாதது வந்து இன்னைக்கு அவர் ஒரு வீடியோன்னு போட்டார். அதுலேருந்து காலையிலேருந்து பெரிய ஒரு ஒரு பேசுகிற பொருளாக மாறி இருக்கு. ஸோ அப்படி இருக்கக்குள்ள அவரும் வந்து இவங்க பல பேர் வந்து அந்த வீடியோக்குள்ள வந்து சார் உங்களை மிஸ் பண்ணுறோம், ஸோ உங்களுடைய பேரை கூட அவங்க சொல்லலை, அப்போ உண்மை ஒரு நாள் வெளியில் வருமன்ற மாதிரி அவர் வந்து போட்டிருக்காரு. அப்போ அதை வச்சு சோஷியல் மீடியாவில் பிரியங்கா அவர்கள் வர்றபடியா இவர் வரல, பிரியங்காவுக்காக இது நடந்துச்சு அப்படின்ற மாதிரி ஸோ சோஷியல் மீடியாவில் ஃபேஸ்புக்கில் ஒரு போஸ்ட் ஒன்று. ஸோ அப்போ நம்ம எப்பயுமே உண்மையை முதலாளாக பேசுகிற நபர்கள். ஸோ அதில் என்ன மேட்டர் இருக்குது அப்படின்றதை வந்து பார்த்துடலாம், சரிங்களா? ஸோ ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை தவறாமல் சொல்லுங்கள். ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து அர்ச்சனா மேம் அவர்கள் சொன்னது என்ன அப்படின்னா, இப்போ யூபியில் வந்து ஒரு பன்னெண்டு வயசு பொண்ணு, அந்த பொண்ணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டுவெல்த்து டுவெல்த்துல வந்து ஃபஸ்ட்டு ரேங்க் எடுத்த பொண்ணு. ஸோ அப்போ அந்த பொண்ணு வந்து ஒரு வீடியோவில் சொல்லியிருக்காங்க என்ன அப்படின்னா, அவங்க வந்து அவங்களுடைய அப்பி அப்பீரியன்ஸால் இப்போ இப்போ சில இப்போ சோஷியல் மீடியாவில் இருப்பவர்கள் அவங்கள வந்து அந்த புல்லிங் வந்து பண்ணியிருக்காங்க, அந்த சைபர் புல்லிங் மாதிரி பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் மனம் மனம் உடனெல்லாம் நொந்து நொந்து உடைந்து அந்த வீடியோ பார்க்க தெரியுது. அந்த பொண்ணோட வீடியோ ரொம்ப ஹேட் ஆகி தான் அதை பேசியிருக்காங்க. அப்போ அதை வந்து அர்ச்சனா மேம் அவர்கள் அதை பார்த்துட்டு அந்த வீடியோவையும் ஷேர் பண்ணி அவங்களும் ஒரு வீடியோன்னு அவங்களோட ஃபாலோவர்ஸுக்கு வந்து சொன்னது என்ன அப்படின்னா, கண்டிப்பாக சைபர் புல்லிங் வந்து அக்செப்ட் பண்ண முடியாது, அந்த பொண்ணு இனிமேல் தான் அந்த உலகத்தை வந்து பார்க்க போகிறாங்க. ஸோ இப்படி பண்ணுறதை வந்து ஸ்டாப் பண்ணணும் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருந்தாங்க. நூறு வீதம் உண்மை. ஒருத்தருடைய கான்ஃபிடென்ட்டை உடைக்கிற மாதிரியோ இல்லை ஒருத்தங்களுடைய முன்னேற்றத்தை தடுக்கிற மாதிரியோ பண்ணுற விடயங்களை கடைசி வரைக்குமே அக்செப்ட் பண்ணக்கூடாது, அது எதில் இருந்தாலும், சரிங்களா? Not only for படிக்கிற விடயங்கள், ஓ இப்போ இப்போ வேறு வேறு விடயங்கள் விடயங்கள் ஈவன் பிக் பாஸ்லையும் தான் சினிமாலையும் தான் எல்லாருமே மனிதர்கள் தான். ஸோ அதனால் அந்த ஒருத்தவங்களை புல்லிங் பண்ணுறதை வந்து எங்கேயுமே அக்செப்ட் பண்ண முடியாது. அப்போ அர்ச்சனா மேம் அவர்கள் சொன்னது சிறப்பான விடயம். ஸோ பல பேர் பார்க்கலன்னா நீங்கள் அவங்களோட ஸ்டோரியை போய் பாருங்கள், அந்த விடயத்தை பல பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகே, இப்போ நான் வந்து இப்போ அர்ச்சனா மேம் அவர்களுக்கு சில பேர் சொல்கிறாங்க நீ நீங்கள் நெகட்டிவிட்டியாக பேசுனீங்க அப்படின்ற மாதிரி ஒரு பன்னெண்டு பதிமூணு நாட்களாக. ஸோ நான் இப்பயும் என்னோட ஸ்டாண்டில் நான் உறுதியாக இருக்கேன். என்ன அப்படின்னா, இப்போ அர்ச்சனா மேம் அவர்கள் சொன்னாங்க, இந்த சைபர் புல்லிங்கை அக்செப்ட் பண்ணக்கூடாது, இனிமேல் தான் அந்த பொண்ணு இந்த உலகத்தை பார்க்க போகிறாங்க, இப்போ தான் டுவெல்த்து முடிச்சிருக்காங்க அப்படின்னு. அது சின்ன பொண்ணாக இருந்தாலும் சரி, பெரியவங்களாக இருந்தாலும் சரி, யாருக்கு நடந்தாலும் அது தப்பு தான், எங்கே நடந்தாலும் தப்பு தான். பிரதீப் ஆண்டனி அப்படின்ற ஒருத்தர் அப்பா அம்மா இல்லாமல் இந்த பிக் பாஸ் ஷோவை தான் நம்பி வந்து உள்ளுக்குள்ளே வந்தார். டைட்டில் வின்னர் அப்படின்னு இருந்த நபர், அப்போ அவர் அவர் வெளில போறாரு, அவர் தான் வின்னர் அப்படின்னோடனே வெளியிலையும் சரி உள்ளுக்குள்ளேயும் சரி அந்த மனுஷனை பற்றி பேசாத பொய்கள் வதந்திகள் அவரை எவ்வளோ தூரம் நோகடிக்குமோ முடியுமோ நோகடிச்சார்கள். அவரை பற்றி எவ்வளோ தூரம் பொய்யான செய்திகளை பரப்ப முடியுமோ பரவ பரப்பினார்கள். ஜோவியோட அம்மா வெளியிலேருந்து அந்த வேலையெல்லாம் பார்த்தாங்க. அவங்க போட்ட ட்வீட்டெல்லாம் அப்படியே பத்திரமா நான் வச்சிருக்கேன். ஒரு நபர், அதுவும் ஒரு செலிபிரிட்டியில குடும்பத்திலிருந்து வந்த ஒரு நபர் எப்படியெல்லாம் பண்ணக்கூடாதோ அப்படியெல்லாம் பண்ணியிருந்தாங்க ஜோவியோட அம்மா. ஸோ அதெல்லாம் அப்படியே புருவா இருக்குது. உள்ளுக்குள்ள வந்து ஒரு பிக் பாஸ் கான்டெஸ்டன்ட், ஒரு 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 எல்லா வயது தரப்பினரும் பார்க்கின்ற ஒரு ரியாலிட்டி ஷோக்கு இப்படிப்பட்ட நபர்கள் வரக்கூடாது அப்படின்னா அதற்கு சிறந்த உதாரணம் மாயா, பூர்ணிமா, நிக்ஷன், ஜோவியா போன்ற நபர்கள். முக்கியமாக மாயா, பூர்ணிமா, இந்த நிக்ஷன் போன்ற நபர்கள். அவர் வந்து பிரதீப் அவர்களுக்கு ஹேட் பண்ண விதம் இதுவும் புல்லிங், சைபர் புல்லிங் மட்டும் இல்லை, ரியலில் வந்து அந்த ரியாலிட்டி ஷோவில் பண்ண புல்லிங் எவ்வளோ தூரம் மனசை நோவடிக்க முடியுமோ நோவடிச்சார்கள். அது மட்டும் இல்லாமல் முதுகில் குத்துனது அப்படின்னு நிறைய. இந்த நிக்ஷன் அப்படின்ற ஒருத்தர் வந்து பிரதீப்புக்கு மட்டுமில்லை, வினுஷா அப்படின்றவங்களுக்கு, அப்புறம் ஆயுசு அப்படின்றவங்களுக்கு, ஸோ இப்படி பல பேருக்கே வந்து அவ்வளோ அவங்களோட அவங்களோட வாழ்க்கை அழிக்கிற மாதிரி பல விடயங்களை பண்ணார் இந்த நிக்ஷன் அப்படின்ற ஒரு நபர். ஸோ இப்போ அர்ச்சனா மேம் அவர்கள் இந்த வீடியோவில் கூட சொல்லியிருப்பாங்க, இன்னைக்கு போட்ட வீடியோவில், இப்படியான நபர்களுக்கு வந்து ஏதாவது பண்ணணும், இது அப்படியான புல்லிங்கை வந்து விடக்கூடாதுன்னு. ஸோ ஸோ இது எவ்வளவு தூரம் தவறோ அதே போல தவறு தான் வந்து இந்த நிக்ஷன், மாயா, பூர்ணிமா போன்ற நபர்கள் பண்ணது. ஸோ இது வந்து ஒரு நாடகமோ ஒரு கேரக்டரோ பண்ணது இல்லை, அவங்களுடைய ரியாலிட்டி வெளியில வந்தது. மாயா இந்த பிக் பாஸ்ல பண்ணதை இன்னொரு பொண்ணுக்கு ரியல் லைஃப்ல பண்ணி போட்டு தான் உள்ளுக்கு போனாங்க, அவங்க மேல கேஸே இருக்கு. ஸோ அப்படிப்பட்ட நபர்கள் இப்போ அர்ச்சனா மேம் அவர்கள் என்ன மனசுல வச்சு எதை மனசுல வச்சுட்டு சொன்னாங்களோ தெரியல, ஆனால் பத்தொன்பது கோடி ஓட் வின் பண்ணாங்க அப்படின்னு இப்போ ஒரு செய்தி ஒன்று இருக்கு. பத்தொன்பது கோடியில போய் ஓட் வின் பண்ண, பத்தொன்பது கோடி ஓட்டில் வின் பண்ண ஒரு நபர் அப்படின்னு ஒரு இடத்துல இருக்கிறவங்க சொல்லைக்குள்ள சரியான விடயங்களை கரெக்டாக சொல்லணும். அப்போ அவங்க வந்து என்னன்னா எல்லாருமே ஒரு நெகட்டிவிட்டி தான், ஒரு ஒரு கேரக்டர் தான் பண்ணாங்க. ஸோ அப்போ இவன் இப்போ நீங்கள் வந்து அதை விட்டுருங்க, அவங்களுக்கு அந்த இதை வந்து அவங்க பேசினபடியே திரும்ப பேசிக்கொண்டிருக்காதீங்க, ஒரு நெகட்டிவ் வீடியோ கொடுக்காதீங்க, அவங்க அப்படி பண்ணபடியாக தான் இந்த ஷோவை வந்து நீங்கள் எவ்வளவு நாள் பார்த்தீங்க, அது முடிச்சு போட்டு அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா இன்னும் பிரதீப் அவர்களுக்கு வாழ்க்கை ஆரம்பிக்கல. டைட்டில் வின்னர் பிரதீப் ஆண்டனி அப்படின்னு வர வேண்டிய பேரு இப்போ வரைக்கும் ரெட் கார்டில் வெளியில போன பிரதீப் அப்படின்னு தான் இருக்கு. மக்கள் கொண்டாடலாம்ப்பா, நீ சூப்பரா இருக்கப்பா, நல்லா இருக்கப்பா அப்படின்னு நான் சொன்னா ஒருத்தனோட வாழ்க்கை நல்லா இருக்காது. அவனுக்கு வாழ்றதுக்கு தேவையான காசு இருக்கணும், அவனுக்கு அந்த காசு டெய்லி கிடைக்கிற மாதிரியான வேலை இருக்கணும், புகழ் இருக்கணும். அது சினிமாவில் இருப்பவங்களுக்கு அது ரொம்ப முக்கியம். இப்போ வரைக்கும் பிரதீப்போட இது வந்து கொஸ்டின் மார்க்காக தான் இருக்கு லைஃப். அப்போ மக்கள் இதை பற்றி பேசிக்கொண்டு இருந்தால் தான் அந்த பிரதீப்ன்ற பேரே நிலைச்சிருக்கும் மக்கள். இதில் இன்னொரு நாலு மாசத்துல அடுத்த சீசன் ஆரம்பிச்சுன்னா யாருப்பா பிரதீப்னு நம்ம மக்களை கேட்பாங்க. ஸோ அப்படி இருக்கக்குள்ள அர்ச்சனா மேம் அவர்கள் பேசினது என் நான் வந்து என் மனசுக்கு என்ன சொல்லுவோ தான் நான் பேசுவேன். இப்படி பேசினா எனக்கு வர்ற வியூ போயிடும், எனக்கு வர்ற இன்கம் போயிடும்னு நான் ஒரு காலுமே நான் கவலைப்பட்டதில்லை. நான் பயப்படுறது ஆண்டவருக்கு மட்டும்தான், சரிங்களா? ஸோ அப்போ நான் மனசாட்சிப்படி தான் சொன்னால், அதுவும் நான் என்னோட சேனலில் நான் மட்டுமில்லை பல ரிவ்யூவர்ஸ் பிரதீப் ஆண்டனியோட தம்ப்நெயில் ஃபோட்டோ, பிரதீப் ஆண்டனி என்ற பேரு, பிரதீப்புக்கு நடந்த அந்த துரோகம், அதை வச்சுத்தான் அர்ச்சனா அவர்கள் வின் பண்ணணும் அப்படின்னு பேச்சு இருந்துச்சு, ஓட் கேட்டார்கள். அதனால தான் அர்ச்சனா அவர்கள் டைட்டில் வின் பண்ணாங்க. அப்படி இருக்கக்குள்ள டைட்டில் வின் பண்ண காரணமாக இருந்த பிரதீப்போட லைஃப் இப்போ வரைக்கும் கொஸ்டின் மார்க். அவருக்கு நடந்தது நடந்ததாகவே இருக்கு. அப்போ அப்படி இருக்கக்குள்ள இப்படி எல்லாரும் ஒரு கேரக்டர் தான் பண்ணாங்க, சரி நீங்க இதை வந்து விட்டுறீங்க அப்படின்னு சொன்னது என்ன நியாயம்? இல்லை என் எனக்கு என்னை பற்றி ட்ரோல் பண்றவங்களை நீங்க கண்டுக்காதீங்க, என்னோட லைஃப்பை நான் பார்த்துக்குவோம் அப்படின்னு அவங்க சொல்லியிருந்தா அது வேற. ஆனா இந்த பிக் பாஸே உள்ளுக்குள்ள இருந்தவங்க அவரோட கேரக்டர் பண்ணபடியா தான் நீங்க என்டர்டெயின்மெண்ட் நான் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னது என்ன விதத்துல நியாயம்? நான் மனுஷன், சரியா? ஸோ நான் வந்து என்னோட மனசாட்சி படி பேசியிருக்கேன். ஸோ அர்ச்சனா மேம் அவர்கள் இன்னைக்கு வீடியோ போட்டாங்க, அதுக்கு சல்யூட். அதே போல அந்த பொண்ணுக்கு நடந்தது மட்டும் கொடுமை இல்லை, பிரதீப்புக்கு நடந்தது மிகப்பெரிய கொடுமை. அந்த பொண்ணுக்கு நான் இனிமேல் அப்படியான விடயங்கள் நடக்கக்கூடாதுன்னு சொல்றீங்களா, அதே போல பிரதீப் அவர்களுக்கும் அவரோட லைஃப்ல வெளிச்சம் வரணும், அவருக்கான லைஃப் நல்லா இருக்கணும் என்பதற்காக தான் நான் வந்து என்னோட கூட நான் பல தடவை நான் பேசியிருக்கேன், பேசிக்கொண்டிருக்கேன், சரிங்களா? மக்களே மனசாட்சிப்படி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. நான் எனக்கு வியூ தான் வேணும், இன்கம் தான் வேணும் அப்படின்னு தான் நான் அர்ச்சனா மேமுக்கு சொம்பு தூக்கியிருப்பேன். அவங்க பேசினது கரெக்டு ரைட்டுன்னு இப்போ சில பேர் பண்ற மாதிரி. பட் நான் மனசாட்சிப்படி பேசியிருக்கேன். எப்பயுமே நான் எனக்கு பெருமை தான் படுறேன். ஓகே மக்களே, அடுத்தது வந்து மணி மாஸ்டர் அவர்கள் எப்போ ஒரு ஒரு மனுஷன் அவருடைய வார்த்தையில ஸ்டாண்ட் அனுக்கிறாரோ அவர் வந்து மக்களால் கொண்டாடப்படுவார் அப்படி என்பதற்கு மணி அவர்கள் உதாரணம். பிரதீப் அண்ணாக்கு அவர் ரெட் கார்டு தூக்குனதுக்கு அவர் நாலஞ்சு இன்டர்வியூல அது தவறு அப்படின்ட்டாரு. பிரதீப்போடையும் பேசியிருக்கேன் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. அவர் விஷ்ணு இவங்கெல்லாம் பேசியிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, சரிங்களா? சில பேர் கமெண்ட் பண்ணுவாங்க, ப்ரோ மணி ரெட் கார்டு கொடுத்தான் அப்படின்னு அவங்கெல்லாம் சொல்லிட்டாங்க, பேசிட்டாங்க, சரிங்களா? ஸோ அப்படி இருக்கக்குள்ள மணி மாஸ்டர் இந்த பிக் பாஸ் சீசன் செவனுக்கு போன நபர்கள்லேயே சிம்பிளாக சொல்கிறேன், அர்ச்சனா வின்னரா இல்லை மணி வின்னரான்றதான் டவுட். ஏன்னா மணிக்கு அவ்வளோ வரவேற்புகள் கிடைக்குது, காரணம் எண்ணம் போல வாழ்க்கை அப்படின்னு. இன்னைக்கு வந்து ஒரு தங்கச்சி இன்ஸ்டால மெசேஜ் போட்டிருந்தாங்க. நான் இன்ஸ்டா பக்கம் போவே இல்லை பல நாளாக. அப்போ என்னுடைய இமெயில் இது இருக்குது, அதுக்கே ஒரு மெசேஜ் ஒன்று போட்டாங்க. மணி அவர்களை பிக் பாஸ் டைம்லேருந்தே பார்க்க ஆசைப்பட்டேன். என்னோட காலேஜுக்கு ரீசெண்டாக வந்திருந்தார் மணி மாஸ்டர் அவர்களோட ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்காங்க. அதில் வந்து நான் போகிறதுக்குள்ளே அவர் வெளிக்கு வெளியில் போயிட்டார் அப்படின்னு வந்துட்டு போயிட்டார் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ நான் என்னோட சைக்கிளை எடுத்துக்கிட்டு போனேன். ஒரு டைம் அவர் என்னை பார்த்து போட்டு இறங்கி செல்ஃபி எடுத்தார். என்ன படிக்கிற, நல்லா படி அப்படின்ற மாதிரி சொன்னார் அப்படின்னு சொன்னாங்க. அதாவது சில பேர் சொல்கிறாங்க பிக் பாஸ் டைமில் தான் அந்த கிரேசி இருக்கும் அப்படின்னு. அப்படி இல்லை, மக்களுக்கு, அது நம்ம தமிழ் பேசுகிற மக்களுக்கு ஒருத்தனை பிடிச்சுன்னா வாழ்க்கை ஃபுல்லாக அவனை ஹீரோவாக வச்சுருப்பாங்க. இந்த தங்கச்சி மன்னிச்சுல யாரோன்ற ஒருத்தர் மணி மாஸ்டர், அவரை இதுக்கு முதல் அவங்க பார்த்ததே இல்லை. ஸோ ஆனால் அவரை பார்க்கணும் அப்படின்னு போட்டு அந்த பொண்ணு பண்ணிச்சு பாருங்க. சைக்கிள் எடுத்துட்டு கிட்டத்தட்ட ஒரு இருபது நிமிஷம் ஓடி இருக்கு. அவர் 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 ஈவன் இந்த பாதையில தான் போனாரான்னு தெரியாமல் போயிருக்கு. ஒரு இதில் அவருக்கு காரை நிப்பாட்டுக்குள்ளே கண்டு போயிட்டு அவர்கிட்ட போய் பேசி செல்ஃபி எல்லாம் எடுத்துருக்கு. சில ஃபோட்டோஸ்கள் எனக்கு அனுப்பியிருந்தேன். சரிங்களா? ஸோ இதுதான் நல்லவர்கள் எப்பயுமே மக்களால் எந்த டைம்லையும் கொண்டாடப்படுவார்கள். அது மணி மாஸ்டர் அவர்களுக்கு காலமே கொடுக்குற மரியாதையின் மூலம் நம்மளால் பார்க்க முடியுது. Okay, he's a real life கதாநாயகன் மக்களே, மணி அண்ணா. ஸோ ஓகே, அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வெங்கடேஷ் அவர்கள் இந்த குக்கு வித் கோமாளி சீசன் ஃபைவ்ல இல்லை, ஆக்சுவலாக இன்னொரு ஷோன்னு இன்னொரு சேனலில் வரப்போகுது. இப்போ இந்த குக்கு வித் கோமாளி சீசன் ஃபைவ்ல இல்லாத பல பேர் அதில் இருக்க போகிறாங்க அப்படின்றதான், அதுவும் சமையல் சம்பந்தமானதான். அப்போ அவர் இன்னைக்கு போட்ட வீடியோவால் சில பேர் பேசுகிறாங்க, பிரியங்கா அவர்கள் வந்ததால் தான் இவருக்கு வர இல்லை ஸோ அப்படின்ற மாதிரி. அப்படியெல்லாம் இல்லை, பிரியங்கா மேம் அவர்களும் சரி வெங்கடேஷ் சார் அவர்களும் சரி, ஆக்சுவலாக அவங்களுக்குள்ள எந்த விதமான அந்த ஒரு கருத்து முரண்பாடோ இல்லை போட்டிகளோ இதற்கு முதல் அவங்களுக்கு தெரிஞ்சுமா தெரியாதான்னு தெரியலை. ரெண்டு பேருமே ரெண்டு பேரை ஃபாலோ பண்ணல. பட் அந்த சோஷியல் மீடியாவில் வர்றது பொய்யானபடியா. சரியா? இன்னைக்கு இப்போ பிரியங்கா தான் காரணம் பண்ணி வரும், நாளைக்கு சுஜிதா தான் காரணம் பண்ணி வரும். ஸோ அதெல்லாம் நம்பாதீங்க. ஸோ இது வந்து ஏதோ மேனேஜ்மெண்ட்டோட ஏதாவது சம்பந்தமாக இருக்கலாம், அது அவங்களா சொல்கிற வரைக்கும் தான் வெளியில் வரும். ஸோ அந்த பொய்யான விடயங்களை கேட்டு ஏமாறாதீங்க. பிரியங்கா அவர்களுக்கும் வெங்கடேஷ் அவர்களுக்கும் எந்த விதமான பிரச்சனைகளுமே இல்லை. சரிங்களா? நன்றி.